புரட்டாசி மாதம் அடித்து பிடிச்சி ஃபஸ்ட்டு வீக்கே தலிகையும் போட்டு முடிச்சாச்சு. இந்த மந்தில் நிறைய பேர் வந்து ஃபுல் மந்த்துமே வெஜிடேரியனாக இருப்பாங்க. பட் நம்ம வீட்டில் அது சரியாக வராது. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வீக் தலிகை முடித்ததுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் மட்டும்தான் நான்வெஜ் எடுத்துப்போம் இல்லைங்களா? ஸோ அது மட்டும் நாங்களும் வந்து அதே மாதிரி கண்டினியூ பண்ணிப்போம். பட் இதோட ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு இந்த கிளைமேட், இந்த மந்தில் இருக்கிற கிளைமேட்டுக்கு வந்து நம்ம நிறைய நான்வெஜ் சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு அது டைஜஸ்ட் ஆகாது. ஸோ அதனால எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்க முடியுமோ அவ்வளோ பண்ணிவிட்டு நம்ம ஓரளவுக்கு தேவைப்படுறப்ப சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதையே ஃபாலோ பண்ணிப்போம். இப்போ ஒரு டூ த்ரீ இயர்ஸாக தான் இந்த புரட்டாசி மாதத்தில் திருவந்திபுரம் பெருமாள் கோயிலுக்காவது போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தோம். ஸோ இந்த டைம் வந்து எங்களுக்கு இந்த தளிகை முடித்த உடனேவே கடலூரில் ஒரு வேலை வந்தது. ஸோ அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு நம்ம அங்கேருந்து ரொம்ப நியர்பை தானே, ஸோ அப்படியே போய் பார்த்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு சேம் டே அப்படியே போயிட்டோம். ஏன்னா தளிகை முடித்து உடனே போய் நம்ம சாமி கும்பிட்டுட்டு வந்தோம்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே அங்கே ஒர்க் முடிச்சுட்டு அங்கேருந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் டைம் காட்டுச்சு மேப்பில். ஸோ அப்படியே போயிட்டோம். ஃபஸ்ட்டு போயிட்டு பெருமாளை பார்த்தாச்சு. அன்றைக்குமே வந்து நல்லா க்ரௌடு தான். நாங்கள் ஸ்பெஷல் தர்ஷனில் fifty rupees ticket per person. So அதை வாங்கிட்டு சாமியை போய் சூப்பராகவே பார்த்தோம். திருப்பதியில் எவ்வளோ வேக வேகமாக தள்ளி தள்ளி விடுவாங்க, அந்த மாதிரிலாம் இல்லை. நல்லா பொறுமையாக நின்று நல்லா பெருமாளை பார்த்து சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து வெளியில் வந்து லக்ஷ்மி ஹயக்ரீவர் பார்த்தாச்சு. அங்கே போய் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு ஸ்டெப்ஸ் அப்படின்னு தெரியல, ஆனால் ஸ்டெப்ஸ் எல்லாம் ரொம்ப பெருசு பெருசாக இருக்கிறதுனால எங்களுக்கே கொஞ்சம் நின்று நின்று தான் மேலே ஏறுற மாதிரி இருந்தது.
எக்ஸாக்டாக எத்தனை ஸ்டெப்?
கொஞ்சம் ஏஜ்டு பீப்புளெலாம் ஏறுறது கண்டிப்பாக கஷ்டம்தான். இங்கே வந்து ஆட்டோ ஃபெசிலிட்டியுமே அவைலபிளாக இருக்குது. நம்மளால் இந்த ஸ்டெப்ஸ் ஏற முடியலன்னா ஆட்டோ இல்லை வேறு ஏதாவது வெஹிக்கிளில் போனோம்னா அதுலேயே நம்ம வந்து மேலே அந்த மலை மேலே வரைக்கும் ஏறிடலாம். ஆனால் ஸ்டெப்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்ம ஏறிடலாம். அந்த மலை மேலே ஏறி வர ரூட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கூட ஆகும். அந்த அளவுக்கு டைம் எடுத்துக்கும். ஏன்னா அது கொஞ்சம் லாங்காக ஏறி வர மாதிரி தான் இருக்கும். ஸோ நாங்களும் மேலே வந்து விளக்கெல்லாம் ஏற்றி பூஜை பண்ணிவிட்டு சாமியும் போய் கும்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இது ஒரு குட்டி மலை மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த ஹைட்லேருந்து பார்க்கும்போதே அங்கே இருக்கிற லைட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த கோபுரத்தில் இருக்கிற அந்த லைட்டெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்களுக்கு டைம் கிடச்சிருந்தா இந்த கோயில் போய் விசிட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்து எந்த பெருமாள் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லி நான் வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன்.